அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்.
அண்ணே, சமீப காலமா அரசியலை நம்ம உற்று நோக்கும் பொழுது இந்த மே 18 இன எழுச்சி மாநாட்டுக்கு பிறகு இங்க உள்ள அரசியல் கட்சிகள், அரசியல் லாபிகள், முக்கியமா தமிழர்களுக்கு எதிரான லாபிகள்லாம் கொஞ்சம் தொடநடுங்கி போய் இருக்கிறாங்கிறது தெரியுது. பல போலியான கருத்துருவாக்கங்கள், கருத்து கணிப்புகள் அப்படின்ட்டு வருது. ஏன்னா இதை நான் உங்கள்கிட்ட ஏன் முக்கியமா கேட்குறேன்னா, நீங்க ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு பகுதியாக மக்களை சந்திக்கிறவர், மக்களுடைய மனநிலையை அறிந்தவர். அப்படி இருக்கும் பொழுது சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி இந்த முறை கம்மியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை பாண்டேல இருந்து பல கருத்து கணிப்பாளர்கள் உள்ள கொண்டு வராங்களே, இது உண்மையா? மக்களுடைய மனநிலை உண்மைக்குமே எப்படி இருக்கு? இவர்கள் ஏன் இந்த மாதிரியான ஒரு பொய்யை பரப்புறாங்க?
இவர்களுக்கு நாம்தமிழர்கட்சி அப்படின்னாலே ஒரு அச்சம் கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்துருச்சு. எப்படி கேரளாவில் வேடன் அப்படின்னு சொன்னால் ஒரு இந்த உயர் சாதியினருக்கு ஒரு வகை அச்சம் இப்போ ஏற்படுகிறதோ அதுபோல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னால் அந்த திமுக பிறமொழியாளர்கள், திமுக கூட்டணி கட்சிக்காரர்கள், ஏன் அதிமுக பாரதிய ஜனதாவுக்கு கூட அது இருக்குது. அதனால அவர்கள் பெரும் பணக்காரர்கள், பெரும் கோடீஸ்வரர்கள், முதலாளிகள், கார்பரேட் நிறுவன பெரும் பெரும் கார்பரேட் நிறுவனத்துடைய தாளாளர்களாக இருக்கிறான். அவன் என்ன செய்வான், அவனுக்கு இந்த யார் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவன் எல்லா விடயத்தையும் செய்கிறான். அதில் ஒரு கேடுகட்ட ஒரு இதுதான் இது. இப்போ ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கிடுவோம். திமுகவுடைய தளங்களில் கருத்து கணிப்பு போடுது. ஸ்டாலின், விஜய், நாம் தமிழர் கட்சியை கடைசியில் வச்சுருப்பாங்க. எடப்பாடி அப்படின்னு எடப்பாடியை கூட போட்டுருவான், அண்ணாமலையை கூட போட்டுருவான், எல்லாத்தையும் போட்டுருவாங்க. இப்போ நம்ம சீமானா போட மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சியை போட மாட்டாங்க. ஆனால் அதில் யாருக்கு வாக்கு செலுத்துவா? அந்த இடத்துல முழுக்க முழுக்க திமுக காரனே வாக்கு செலுத்துவான். அந்த இடத்துல 80% 90%ம்னு போடுவான். அப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக தளத்தில் முழுவதுமே அதிமுக காரன் தான் வாக்கு செலுத்துவான். அவன் இப்போ எடப்பாடி தான் ஜெயிப்பாருன்னு போடுவான். அப்போ பாண்டே போடுறாரு அப்படின்னு சொன்னால் பாண்டே யார்கிட்ட எடுப்பார்? உயர் சாதிக்காரங்க தான் அவருடைய தளத்தில் இருப்பாங்க. அத்தனை பேர் வாக்கு செலுத்துவான். அந்த பிறமொழியாளன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவானா? விடுதலை பேசுகிற, தமிழர்களின் இறையாண்மையை பேசுகிற, தமிழர்களின் காடு கனிம வளங்களை பேசுகிற, தமிழர்களின் மொழி அவங்களுடைய பண்பாட்டு வாழ்வியலை பேசுகிற இந்த நாம் தமிழர் கட்சிக்கு அவன் ஒரு காலமும் வாக்களிக்க மாட்டான். அவனுக்கு தேசிய இன மக்களின் ஒற்றுமை பிடிக்கவே பிடிக்காது. அதனால பாண்டே வந்து குறைச்சி சொல்றார். இதே மாதிரிதான் முன்னாடியும் குறைச்சி சொன்னாங்க. வெறும் 14 நாட்களுக்கு முன்பு அந்த மைக் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. தேடி தேடி வாக்களித்தார்கள். அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். சீமான் இந்த இடத்துல வென்றுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து பிறரை போல ஒற்றுமையாகவோ இல்லை ஒருவனுடைய தோல்ல பயணம் செஞ்சு அவர் வந்து வெல்லலை.
அவர் சுயமாக நின்று தன்னுடைய தம்பிமார்கள், தங்கைமார்கள், தங்களுடைய உறவினர்கள், நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியின் உறவினர்கள், தமிழ் பிள்ளைகளை நம்பி அவர் வந்து களத்தில் நின்னாரு. அவர்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தினாங்க. அவர் வென்றார். அவர் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறி இருக்காரு. இன்னொருவன் மாறி ஒட்டுண்ணியாக கம்யூனிஸ்டுகளை போன்று கூட அவர் ஒட்டுண்ணியா வாழல. தேசிய கட்சியா இருக்கிற கம்யூனிஸ்டுகள் மாதிரி, தேசிய கட்சியா இருக்கிற காங்கிரஸ் மாதிரி, தேசிய கட்சியா இருக்கிற பாரதிய ஜனதா மாதிரி கூட அவர் ஒட்டுண்ணியா வந்து என்ன செய்யல இருக்கிற கூட்டணி கட்சியின் போல தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கென்று ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு தான் அவர் இந்த தளத்துல நிற்கிறாரு. அப்ப இவரை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இங்க நிறைய இருக்குது. ஏன் நாம அதை சொல்றோம்னா, உலகம் முழுவதும் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலை அதுதான். உலகம் முழுவதும் இன்னைக்கு அந்த தேசிய இன மகனின் அவனுடைய அந்த புரட்சிகரமான பயணங்களை என்ன செய்யறது, மழுங்கடிக்கிறதுல தான் இன்னைக்கு நிறைய பேர் அதை உறுதியா இருக்கிறான். நீங்க பாருங்க, தென்னாப்பிரிக்கா நாடு, புர்கினா பாசோ அப்படிங்கிற நாட்டுல ஒரு புரட்சியாளன் இப்ராஹிம் ரோரே அப்படியே நீங்க பாருங்க, அவரின் எண்ணங்கள், அவர் அதிகாரத்துக்கு வந்துட்டாரு.
புர்கினா ஃபேசோன்னு ஒரு
ஒரு 3 ஆண்டுகள் இன்னைக்கு உலகத்துல உலக அந்த வங்கிகளை எதிர்த்து, உலக வல்லரசு நாடுகளை எதிர்த்து தன் நாட்டிற்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் ஒரு இராணுவ புரட்சியின் மூலம் 34 வயதுல இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு வரலாற்று நாயகனாக அவர் மாறிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த தென்னாப்பிரிக்க ஆப்பிரிக்க கண்டம் மட்டுமல்ல, அந்த கருப்பின கண்டம் மட்டும் அல்ல, அந்த கண்டத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஒரு பொய்யை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கருப்பினத்தவர்கள் வேட்டையாடி வாழ்வாங்க, காட்டு மராண்டிகள் கொலை செய்வாங்க, மனித கறிகளை சாப்பிடுவாங்க, ஏழைகளாக வாழ்கிறா, உயிர் கொல்லி நோய்களின் உற்பத்தியே அங்கதான் அப்படின்னு சொல்லி அவர்களை நம்ம தப்பு தப்பா தான் படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதை உடைச்சி எறிஞ்சிருக்கிறாரு. அது மாதிரி இன்றைக்கு இந்த நிலத்துல நாம் தமிழர் கட்சியை பற்றி பொய் பேசுகிறவர்கள் அதிகமா இருக்கிறான். தன் நாட்டின் வளங்களை பத்தி பேசுறான். அவனை என்ன செய்யறது, பொய் பேசுறவன் தான் இருந்திருக்கான். அதை எப்படி அந்த இப்ராஹிம் ரோரே உடைச்சாரோ அதுபோல அதிகாரத்திற்கு ஒரு நாள் வந்து சீமான் அதை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு தேசிய இன மக்களுக்கும் இருக்குது, இங்க இருக்கிற இளைஞர்களுக்கும் இருக்குது. அதை நாம் ஆதரிக்கணும். அவர் வந்து ஒரு இராணுவ புரட்சியால 34 வயதுல அவர் கைப்பற்றி அந்த நாட்டை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் பாருங்க, ஒரு 10 ஆண்டுகள உலகில் மிகப்பெரிய பேசும் ஒரு நாடாக அந்த அந்த நாடு இருக்கும், அந்த நாடு இருக்கும். ஏன்னா உலகத்திற்கு தங்கம் மட்டுமில்லை, எல்லா கனிமங்களையும் வந்து அந்த 10 விழுக்காடு அந்த அந்த மண்ணு தான் கொடுக்குது. ஆனா இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிக வளம் கொளிக்கிற ஒரு நாடாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவிற்கே இங்கிருந்து தான் வளங்கள் வந்து கடத்தப்படுகிறது, கொள்ளையிடப்படுகிறது. ஏன்னா இங்க அந்த தேசிய இன மகன் இல்லை.
இன்றைக்கு இப்ப பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த எல் கணேசன் அவர்கள் வந்து ஒரு முறை பேட்டியில சொல்றாரு, இந்தியாவிற்காக தமிழ்நாட்டை பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னாரு. அந்த பேட்டியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியாவிற்காக இங்க இருக்கிற வளங்களை பலியிடுறா. அப்போ யார் இங்க ஆட்சியில இருக்கிறா அப்படின்னு சொன்னா இங்க வந்து குடியேறியவர்கள், வியாபாரி, முதலாளி தான் இருக்கிறான். கர்நாடகத்தை பத்தி எரியுது. ஒரு கமலஹாசன் சொன்ன ஒரு வார்த்தையினால கர்நாடகத்தின் முதல்வர் பேசுகிறார், கர்நாடகத்தின் டிஜிபி பேசுகிறார், காவல்துறை டிஜிபி பேசுகிறார், கர்நாடகத்தில் இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளும், சில்லறை கட்சிகள், ஒட்டுண்ணி கட்சிகள் எல்லாருமே பேசுறான். கர்நாடகத்தில் இருக்கிற வாட்டாள் நாகராஜன் பேசுறான், கர்நாடகத்தில் இருக்கிற நீதிபதி பேசுறாரு. ஆனா இங்க இருக்கிற முதலமைச்சர் வாயை கூட திறக்கல. ஆனா 12 மணிக்கு என்ன போடுறாரு, ஒரு ட்வீட் போடுறாரு, நாங்கள் 18 ஆண்டு காலம் தவமா தவம் இருந்து வென்றோம் ஐபிஎல் அப்படின்னு சொல்லி. கேவலம், இதை விட கேவலம் அவமானம் ஏதாவது இருக்குதா? ஆனா அந்த மாதிரியான ஒரு கட்சியை, அந்த மாதிரியான ஒரு தலைமையை மீண்டும் இங்க ஆட்சிக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அவன் கருத்து கணிப்புல போடுறான் அப்படின்னு சொன்னா இவர்கள் தமிழர்களை எந்த மாதிரி மதிப்பிட்டு வச்சிருக்காங்கன்னு இந்த மக்கள் உணரணும், மக்கள் உணரணும். ஒரு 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 நாடே கொந்தளிச்சு கமலஹாசனுக்கு எதிராக நிற்கிறது. நம்ம நிலத்தில் அவன் வாழ்றான், நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறான், நம்ம வீட்டுக்குள்ள இருந்து தான் அவன் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறான். ஆனா அவனுக்காக ஆதரவாக எந்த திராவிட கட்சிகளும் இல்லை. நின்ன ஒரே ஒரு மகன் என்றால் அது நாம்தமிழர்கட்சி மகன், அது சீமான் மட்டும்தான். வேற யாருமே நிக்கல. தமிழ் தேசிய அமைப்புகள் நின்றுச்சு, தமிழ் தேசிய தம்பிமார்கள் சமூக வலைத்தளங்கள் போர் செய்யறான் கன்னடனுக்கு எதிராக. ஆனா இவர்கள் தன் முகத்துவாரங்கள் அனைத்தையும் மூடிக்கொண்டு இருந்தார்கள். கேவலமான ஒரு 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 தலைமையாக இன்று நம்ம தமிழகத்துல இருக்கு. இந்த தலைமை எதற்கு அப்படிங்கிற முடிவில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறாங்க. அடித்தட்டு மக்கள், உழைக்கும் வர்க்க மக்கள் அனைவருமே நான் பயணித்து, நான் கேட்ட, நான் போன சென்ற இடங்கள்ல, மக்கள் திரள் இடங்கள்ல, இந்த கல்யாண நிகழ்ச்சியா இருக்கட்டும், இன்ன பிற கோவில் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இந்த தொழிலாளர்கள் கூடும் இடமா இருக்கட்டும், எல்லா பக்கமே சீமான் வர வேண்டும் என்கின்ற ஒற்றை வார்த்தை அதை நாம கேட்கும் போது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழர்களிடையே ஒரு ஒற்றுமை, தமிழர்களிடையே குறிப்பாக அரசியல் விழிப்புணர்வு இப்ப ஏற்பட்டிருக்குது. உறுதியாக இந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கி நாம்தமிழர்கட்சி வெல்லும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த கருத்து கணிப்பு என்பது திமுக, அண்ணா திமுக இந்த தேசிய கட்சிகளின் மிகப்பெரிய பலம் பொருந்திய பணத்தை எல்லாம் இறக்கி அவங்களுடைய செய்தி ஊடகங்கள்லேயே போடக்கூடிய ஒரு அவல நிலை தான் இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு அது இறங்கிரும் அப்படின்னு சொன்னாம அவன் பைத்தியக்காரன் தான் சொல்லணும். அவன் மக்களிடம் சென்று பேசாதவன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏசி அறைக்குள்ள இருந்துகிட்டு பேசுற ஒருவன் தமிழர்களின் வாழ்வை, தமிழர்களின் அவர்கள் படுகின்ற இன்னல்களை எப்படி புரிந்து கொள்வான்? அவன் இன்றைக்கு கருணாநிதி குடும்ப தொலைக்காட்சிகள், கருணாநிதி கூட்டணி தொலைக்காட்சிகள், அதிமுக தேசிய தொலைக்காட்சிகள்லாம் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து பேசுபவன் கூட ஒருவன் கூட தமிழர் கிடையாது என்பதுதான் உண்மை. ஏதோ ஒருவனுக்கு வாய்ப்பளிக்கப்படும், அவனும் நாம் தமிழர் என்று சொல்லிவிட்டால் பதறி போய் அந்த வார்த்தையை இடைமறிக்கிறதுக்கு தான் இங்கே ஆள் இருக்கே தவிர தமிழர்களுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை. இந்த நிலை மாறும், தமிழர்கள் எழுச்சி வருவார்கள். இந்த கருத்து கணிப்புக்கு எல்லாமே பொய்யாக்கி நாம் தமிழர் கட்சி வெல்லும்.
நிச்சயமாண்ணா. இப்போ நீங்க வந்து இந்த அளவு உறுதியா சொல்றீங்க அப்படின்னா, நிச்சயமாக களத்துல ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அது 2024 தேர்தல்ல பெரிய அளவு பிரதிபலிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சியை மாற்றிருந்துச்சு.
இல்ல, 2024 நம்ம சொல்லணும்னாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி அங்கீகாரம் தான். யாரிடமும் பணம் கூட்டணி வைக்காம, பணம் காசு செலவு செய்யாம, ஒரு 14 நாட்களுக்கு முன்பாக வழங்கப்பட்ட ஒரு சின்னத்தை கொண்டு போய் அதை ஒரு 40 லட்சம் பேர்கிட்ட சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றது அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். இதுவே இங்க இருக்கிற பிற கட்சிகளுக்கு அவமானம் தானே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு எந்த இடத்திலும் இல்லை.
நிச்சயமாண்ணா. இப்போ நீங்க பல பேரை பார்த்திருப்பீங்க. அதுல எந்த வயதுடையவர்கள் சீமானுக்கு ஆதரவாக திரும்புறாங்க? முக்கியமா இளைஞர்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு எப்பவுமே ஆதரவா இருப்பாங்க. இப்போ அது மாறி இருக்கா? வயதானவர்கள், நடுத்தர வயதினர், பெண்கள் இவங்க மத்தியில எப்படி ஆதரவு இருக்கு நீங்க பாக்குறீங்க?
நம்ம பார்த்த அளவுல வந்து இளைஞர்களிடையே வந்து பெருவாரியா இருக்குது அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து அந்த வீட்டுல இருக்கிற தாய்மார்கள்ல இருந்து எல்லாருமே சீமான் அவர்களை வந்து தன்னுடைய வீட்டின் ஒரு உறவாகத்தான் அவங்க பார்க்குறாங்க. சீமானை வந்து ஒரு மகனாக, சீமானை ஒரு மாமாவாக, பெரியப்பாவாக, ஒரு சித்தப்பாவாக, எங்களை வழி நடத்த வந்திருக்க எங்க குடும்பத்தின் தலைவனாகத்தான் பார்க்குறாங்க. நிறைய தாய்மார்கள் சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு அவங்க பேசுறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது, கேட்க முடியுது. அவர்களின் அந்த வலி நிறைந்த குரல்கள், நமக்காக இவன் ஒருத்தன் தான் நிற்பான், நம்ம நம்ம தலை சாய்ந்தால் தோள் தர்றதுக்கு சீமானை தவிர விட்டா வேற யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர்கள் சொல்வதை நாம வந்து கேட்க முடிஞ்சது. நிறைய விடயங்கள் நடுத்தர மக்கள்ல இருந்து நடுத்தர வயது உடையவர்கள்ல இருந்து முதியவர்கள் வரை சீமானை நேசிக்க தொடங்கியிருக்காங்க. மதுரை பகுதிகளெல்லாம் நாம போய் பேசும்போது அந்த ஒரு போராட்டத்திற்கு பின்பு அந்த அந்த பகுதி மக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களிடையே மிக பெரும் ஒரு வரவேற்பை அண்ணன் சீமான் அவர்கள் பெற்றிருக்காங்க. அதனால இந்த முறை அப்படி என்பது மிகப்பெரிய பாய்ச்சலாக இருக்கும். இந்திய தேசியமே ஒரு நடுங்குகின்ற ஒரு இடத்தில் ஒரு பெரும் தலைவராக சீமான் இருப்பார் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமானா உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலையும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சீமான் அவர்களுடைய வளர்ச்சி உண்மையா மக்கள் மத்தியில எப்படி இருக்கு, அது எப்படி பிரதிபலிக்கு அப்படிங்கிறத பல போலி கருத்து கணிப்பாளர்களை உடைத்தெறிந்து எங்களுக்கு இந்த நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.